ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை E V Tamil சேனலுக்கு நான் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தால் கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு செகண்டரி இன்கம்மை ஜென்ரேட் செய்து கொள்வீர்கள். ஸோ இதற்காக நான் எந்தவித ஆப்பையும் டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்ல மாட்டேன். அண்ட் பணத்தை இன்வெஸ்ட் செய்யுங்கள் என்றும் சொல்ல மாட்டேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். மெயின் டாபிக்கிற்கு செல்வதற்கு முன் ஒரு சின்ன ஸ்டாட்டிக் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் நம் இந்திய கவர்மெண்ட் நம் இந்தியாவில் இவி பெனிட்ரேஷனை நாற்பத்தி ஐந்து சதவீதம் அதிகப்படுத்த இருக்கிறார்கள். இந்த டார்கெட்டை அச்சீவ் செய்ய இருக்கிறார்கள். எதற்காக என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஃபைனான்சியல் இயரில் சுமார் பதினேழு லட்சம், அதாவது செவன்டீன் லேக்ஸ் இவி வாகனங்கள் நம் இந்தியாவில் சேல் ஆகியுள்ளன. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒவ்வொரு மாதமும் ஆவரேஜாக ஒன் லேக் வாகனங்கள் நம் இந்தியாவில் சேல் ஆகிறது. ஸோ மக்களுக்கு இவி வாகனங்களின் மேல் நம்பிக்கையும் வந்துள்ளது. அண்ட் கிரீன் வெஹிக்கிள்களை என்கரேஜ் செய்கிறார்கள். ஸோ இதெல்லாம் நடப்பதால் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அரசாங்கம் வைத்திருக்கும் டார்கெட்டை அச்சீவ் செய்ய போகிறது. அண்ட் தோராயமாக மூன்று லட்சம் எலக்ட்ரிக் கார்கள் சாலையில் காணப்படுகின்றன. ஆனால் சார்ஜிங் ஸ்டேஷன் என்பதுதான் மிக குறைவாக காணப்படுகிறது. ஸோ சார்ஜிங் ஸ்டேஷனின் நிலைமை என்ன என்று தற்போது நம் இந்தியாவில் பார்த்தால் பத்தாயிரம் சார்ஜிங் ஸ்டேஷன் மட்டும்தான் காணப்படுகின்றன. அதுவும் ஒர்க்கிங் என்று சொல்லலாம். ஸோ இன்னும் சார்ஜிங் ஸ்டேஷனின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். ஸோ தற்போது இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் வியாபாரத்திற்கு ஸ்கோப் என்பது உள்ளது. இதனின் குரோத்தும் ஃபியூச்சரில் பார்க்கலாம். ஸோ இந்த டிமாண்டில் சார்ஜிங் ஸ்டேஷன் வியாபாரத்தில் இறங்க சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் இப்போது உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அறிமுகப்படுத்த போவது இதுதான் D Charge, a public E V charging point. உங்களில் யாராவது வியாபாரம் செய்பவர்கள் இருப்பீர்கள் என்றால் உங்களின் வியாபார இடத்திலாவது ஒர்க் பிளேஸிலாவது வீட்டிலாவது ஃபிக்ஸ் செய்து கொண்டால் இந்த டீசார்ஜ் டீம் உங்களின் லொக்கேஷனை அட்வர்டைஸ் செய்து கொடுப்பார்கள். அண்ட் அவர்களின் மொபைல் அப்ளிகேஷனை தெரிந்து கொண்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கள் யூஸ் செய்யும் வாடிக்கையாளர்கள் உங்களிடம் வந்து சார்ஜ் வைத்துக் கொள்வார்கள். ஸோ இதன் மூலமாக வியாபாரம் எப்படியும் செய்யலாம். ஸோ எவ்வாறு வியாபாரம் செய்யலாம் என்று இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக இதனில் இரண்டு கேட்டகரிகள் உள்ளன. First one B to B and second one B to C. So B to B என்பது பிஸ்னஸ் டு பிஸ்னஸ். இந்த டி சார்ஜ் நிறுவனம் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த சார்ஜிங் பாயிண்டை இலவசமாக தருகிறார்கள். ஸோ நீங்கள் செய்வது எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த இடத்தில் இந்த டி சார்ஜை இன்ஸ்டால் செய்து கொண்டால் இரண்டு விதமான முறையில் விற்கலாம். முதலாவதாக இந்த சார்ஜிங் பாயிண்டை தேடிக்கொண்டு யூசர் வரும்போது மினிமம் ஒரு மணி நேரமாவது இந்த பிளக் பாயிண்டை மூலமாக சார்ஜ் வைத்துக் கொள்வார்கள். ஸோ இரண்டு வியாபாரமும் நடக்கும். இது டைரக்ட் இன்கம் என்று சொல்லலாம். அண்ட் ஒரு இவி யூசர் சார்ஜிங் பாயிண்டிடமிருந்து வந்து மூன்று யூனிட்ஸ் கன்சியூம் செய்தால் பர் யூனிட்டிற்கு எட்டு முதல் ஒன்பது ரூபாய் என்பது சார்ஜ் செய்யலாம். ஸோ மூன்று யூனிட்டிற்கு இருபத்தி நான்கு ரூபாய் என்றால் நீங்கள் இருபது ரூபாய்க்கு வியாபாரம் செய்தால் மூன்று யூனிட்டிற்கு அறுபது ரூபாய் என்பது உங்களிடம் ரெவென்யூ என்பது காணப்படும். இந்த அறுபது ரூபாயில் செவன்டி பர்சன்டேஜ் ஷேர் என்பது கிடைக்கும். ஸோ இவ்விதமாக பிஸ்னஸ் என்பது செய்யலாம். அண்ட் இந்த நிறுவனம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கஸ்டமர்களுக்கு ஃப்ரீயாக இந்த டீ சார்ஜிங் சார்ஜிங் பாயிண்டை நிறுவனம் இலவசமாக தருகிறது. இந்த ஆஃபர் என்பது இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை தான் இருக்கும். ஸோ வீட்டில் இருப்பவர்களும் இந்த வியாபாரத்தை செய்யலாம். அதாவது வெறும் ஐந்தாயிரம் ரூபாய், அதாவது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் என்பது செக்யூரிட்டி டெபாசிட் செய்து இந்த டீசார்ஜ் மிஷினை வாங்கிக் கொள்ளலாம். இந்த நிறுவனத்திற்கு ஐந்தாயிரம் ரூபாய் என்பது பே செய்ய வேண்டும். அண்ட் வியாபாரம் என்பதை நிறுத்த வேண்டும் என்றாலும் இந்த பணம் என்பது ரிட்டர்ன் செய்து கொடுப்பார்கள். இந்த சார்ஜிங் பாயிண்ட் மூலமாக வீட்டில் வெறும் ஆறு மணி நேரம் வேலை செய்தால் மட்டும் மாதத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் லாபம் என்பது கிடைக்கின்றது. இது வீட்டில் இருப்பவர்களுக்கு இந்த ஆலோசனை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பே செய்த ஐந்தாயிரம் ரூபாய் என்பது மூன்றே மாதத்தில் சம்பாதித்து விடலாம். இந்த டீ சார்ஜிங் பாயிண்டின் லைஃப் என்பது செவன் இயர்ஸ். ஸோ இவ்வாறு டீசார்ஜ் மூலமாக பிஸ்னஸ் என்பது இருக்கும். இந்த நிறுவனம் வரும் வருடத்தில் ஒரு லட்சம் சார்ஜிங் பாயிண்டை செட்டப் செய்ய இருக்கிறார்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீசார்ஜர் சார்ஜிங் பாயிண்ட் பிஸ்னஸ் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஒரு லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் இவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை கோ கிரீன், கோ எலக்ட்ரிக்.